இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன recipe ன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் beefcutlet தான் செஞ்சு காட்ட போகிறேன். இந்த beefcutlet பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா மொறுமொறுப்பாக டேஸ்ட்டாகவும் நீட்டாகவும் இருக்கும். அதோட நீண்ட நேரம் மொறுமொறுப்பாகவே இருக்கும். ரெஸ்டாரண்ட்லலாம் இருக்கிற மாதிரி நல்லா சுவையான beefcutlet தான் இது. முதல்ல நாங்கள் வந்து இறைச்சியை வேக வச்சுக்கொள்ளணும். அதுக்கு நான் வந்து தேவையான பொருட்களை இடித்து கொள்ள போகிறேன். இங்கே வந்து கருவேப்பிலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு பூண்டு, மிளகு, சோம்பு, பச்சை மிளகாய். எக்ஸ்ட்ராவான ஒரு உரப்பான அந்த பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதாவது நைமிரிசுன்னு சொல்லுவாங்க. அதில் உள்ள விதையெல்லாம் எடுத்துட்டு தான் நான் தட்ட போகிறேன். உங்களுக்கு அது இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ரெண்டு பச்சை மிளகாய் வச்சு இடிச்சுக்கொள்ளலாம். இதில் வந்து ஃப்ளேவர் ஒன்று இருக்குது, அதனால தான் இதையும் நான் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா இடிச்சுக்கொள்ளணும். இதோடு சேர்த்து ஒரு அரை டீஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கொள்ளணும். சேர்த்து நல்லா இடிச்சுக்கொள்ளணும். இறைச்சி வந்து நான் ஒரு முந்நூறு கிராம் எடுத்துருக்கிறேன். அந்த முந்நூறு கிராம் இறைச்சியில் இதை போட்டு தண்ணி சேர்க்காம ப்ரெஷர் குக்கரில் ஒரு அஞ்சு விசிலுக்கு வேக வச்சு எடுக்க போகிறேன். இந்த இறைச்சியோட இந்த மசாலாவை கொஞ்சம் பிரட்டி விட்டு வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி செய்கிறனால அந்த இறைச்சியில் நல்லா மசாலாலாம் இறங்கி நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இதுக்கிடையில் நான் வந்து கிழங்கை வேக வச்சு எடுத்துட்டேன். மஞ்சளும் உப்பும் கொஞ்சம் போட்டு சின்னதாக வெட்டி தான் வேக வச்சுருக்கேன். அப்போ குயிக்காக வெந்துடும். வெந்த கிழங்கை தண்ணியை வடிச்சிட்டு இந்த மாதிரி மேஷ் பண்ணி எடுத்துக்கிறணும். இங்கே பாருங்கள், இறைச்சி வந்து இப்படி தான் இரு இருக்குது. இந்த இறைச்சி நல்லா வெந்துருச்சு. இப்போ பெரிய துண்டுகளாக இருக்கிறனால இதை சின்னதாக முதல்ல வெட்டிட்டு அதுக்கு பிறகு இந்த மிக்சியில் பல்ஸில் ரெண்டு சுற்று சுற்றி எடுக்க போகிறேன். கொஞ்சம் துண்டு துண்டாக தான் இருக்கணும், அப்போ தான் கடிச்சு சாப்பிட நல்லாயிருக்கும்.
இதோடு சேர்த்து நான் மசாலாவையும் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த வேக வச்ச மசாலா இப்போ நாங்கள் அதையும் மிக்சியில் போட்டு ஆட்டி எடுத்தாச்சு. இப்போ நான் வந்து ரெண்டு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் சின்னதாக வெட்டி எடுத்துக்கொள்ளணும். அப்போ தான் இந்த கட்லெட் பிடிக்கிற நேரம் நல்லா ஷேப்பாக வரும். இல்லாட்டி அது வெங்காயமெல்லாம் வெளியே வர பார்க்கும். நல்லா சின்னதாக வெட்டி எடுத்தாச்சு. இப்போ கொஞ்சமாக ஆயில் போட்டு முதல்ல நாங்கள் வெங்காயத்தை சேர்த்துக்கொள்வோம். இந்த வெங்காயத்தோட சின்னதாக வெட்டின கருவேப்பிலை நல்லா சின்னதாக இருந்தால் தான் கட்லெட்டோட நல்லா சேர்ந்து வரும். அதனால் சின்னதாக வெட்டின கருவேப்பிலை, சின்னதாக வெட்டின பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் இங்கே ஒன்று தான் எடுத்திருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் நான் தூள் வேறையாக செஞ்சு வச்சுருக்கேன், அது கொஞ்சம் இதோடு சேர்க்குறேன். ஒரு மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன், அதோட துண்டு மிளகாய் தூளும் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கொள்ளணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். இதோடு சேர்த்து நான் கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கொள்வேன். உப்பு வந்து கணக்காக பார்த்து போட்டுக்கொள்ளுங்க. ஏன்னா கிழங்குலையும் போட்டிருக்கேன், இறைச்சிலையும் போட்டிருக்கேன், இது கூடயும் கொஞ்சம் சேர்க்குறேன். ஸோ அதிகமாக சேர்த்துக்கிறாம ஒரு அரை டீஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கொள்வோம். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிடணும். இந்த டைமில் நான் வந்து மிக்சியில் ஆட்டின மீட்டையும் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ நான் வந்து அவிச்ச கிழங்க இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும்.
இந்த மாதிரி ஸ்டெப்ஸில் தான் செஞ்சு எடுத்துக்கிறணும். என் டாட்டர் வந்து கனடாவில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஃபஸ்ட் இயர் யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட். அவங்களும் நான் போடுற youtube இல் போடுற வீடியோஸும் பார்த்து அவங்களும் சமையல் கற்றுக்குறாங்க. இதோட இப்போ ஒரு மூணு ட்ராப்ஸ் லைம் ஜூஸும் போட்டுக்கிறேன். நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிடணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த நான் வந்து பால்ஸ் பிடிச்சிக்கொள்ள போகிறேன். அதாவது கட்லெட் மாதிரி ஷேப்புக்கு பால் பிடிச்சிக்கிற போகிறேன். இந்த பால் வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி நல்லா பிடிச்சிக்கொள்ளணும். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி பால் பிடிச்சி எடுத்துக்கொள்ளணும். பிறகு நான் வந்து ஆல் பர்பஸ் ஃப்ளா, அதாவது கோதுமை மாவில் இந்த மாதிரி புரட்டி விடணும். எல்லா கட்லெட்டையும் இந்த மாதிரி மாவில் புரட்டி எடுத்து வச்சுக்கிறணும். இப்போ மிகுதியாக உள்ள கோதுமை மாவோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கொள்கிறேன். நான் இங்கே சகப்பரிசி தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து வெள்ளை அரிசி சேர்த்துக்கொள்ளலாம். வெள்ளை அரிசி மாவு அதோட கொஞ்சம் உப்பும் மிளகுத்தூளும் சேர்த்துக்கொள்ளணும். அப்போ தான் இந்த கட்லெட் வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். என்னென்னா சில நேரம் அந்த மாவெல்லாம் சேர்க்குறனால உப்பு கம்மியாகிரும். அதனால தான் இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து இந்த பேட்டர் மாதிரி செஞ்சு எடுத்துக்கிறணும். கட்டி இல்லாமல் நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி பதத்துக்கு செஞ்சுக்கொள்ளணும். இப்போ ஒரு பவுலில் ப்ரெட் க்ரம்ஸையும் போட்டுக்கொள்ளணும். இப்போ இந்த பேட்டரில் புரட்டிட்டு பிஸ்கட் தூள்லையும் இந்த மாதிரி புரட்டி எடுத்து வச்சுக்கிறணும். இந்த மாதிரி எல்லா கட்லெட்டையும் செஞ்சு வச்சுக்கிறணும்.
இப்போ திரும்பவும் நான் ரிப்பீட் பண்ண போகிறேன். அதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா திரும்ப தண்ணி கொஞ்சம் சேர்த்து இந்த பேட்டரை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். ஏன்னா வந்து பேட்டர் வந்து திக்காயிருச்சு, அதனால தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ ரெண்டாவது முறையும் இந்த மாதிரி செஞ்சு எடுக்கணும். அகெயின் ரிப்பீட் பண்ணணும் இதை. இப்போ எல்லாம் புரட்டியெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நாங்கள் பொரிக்கணும். ஆயில் நல்லா சூடாயிருச்சு. சூடான பிறகு இது பொரிச்சு எடுத்துக்கொள்ளணும். ஒரு கோல்டன் கலருக்கு வந்த பிறகு வெளியே எடுத்துடணும். நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, அந்த ஹை ஃப்ளேமில் வச்சு அதே ஹீட்டில் வந்து பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் உளுக்கெல்லாம் வெந்திருக்கனால வெளியே மட்டும்தான் கிறிஸ்பியாக வரும். கிட்டே இருந்து கருகிடாமல் அந்த கலருக்கு எடுத்துக்கொள்ளணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.